வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 21/09/2024 ஒரு மணி ரிசல்ட்டு வந்து dear தான் பார்க்க போகிறோம். Dear பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம 6 மணிக்கு கொடுத்த நம்பர் ஒரு பக்காவான வின்னிங்க. நம்ம என்ன சொன்னோம்னா 6 மணிக்கு ஒரு சூப்பரான வின்னிங் வருங்க, கண்டிப்பாக நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்காவான ஒரு மெத்தடு கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக வின்னிங் வராமல் போகாதுன்னு சொன்னோம். அதே மாதிரியே 4ஆம் நம்பரு, அதே மாதிரி 6ஆம் நம்பரு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்துச்சு. 6 3ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. கண்டிப்பாக அது இல்லாமல் ஆட மாட்டாங்க நம்ம சொன்னோம். அதே மாதிரி தான் ஆடி இருந்தாங்க. ஒரு செம்ம வின்னிங். அதாவது 634 நம்ம கொடுத்த நம்பரு அதுவும் அருமையாக உட்காந்துருந்துச்சு செம்மையாக. அதை விட 7ஆம் நம்பர் உட்காந்துச்சு பாருங்கள், 8 மணி செம்மையாக உட்காந்துச்சு. நம்ம பி போர்டில் 7ஆம் நம்பரு ரொம்ப ஸ்ட்ராங்குங்கன்னு கொடுத்தோம். அதே மாதிரி பி போர்டில் கொடுத்தோம். ஆல் போர்ட்லேயும் ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு கொடுத்தோம். அடித்த நம்பர் 877 செம்ம வின்னிங் நமக்கு. அருமையான மெத்தேடு. நம்ம தான் ரொம்ப நாள் நான் நினச்சிக்கிட்டே அந்த விட்டதை பிடிச்சிட்டேமே, விட்டுட்டேமே, அந்த புடியை விட்டுட்டேமே, புடியை விட்டுட்டேமேன்னு வருத்தப்பட்டுட்டே இருந்தேன். இன்றைக்கி பிடிச்சாலும் இருக்காமல் பிடிச்சிட்டேன். கண்டிப்பாக இந்த மெத்தடை அப்படியே கப்புன்னு பிடிச்சிக்கலாம். கண்டிப்பாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் நம்ம கொண்டு வந்தோம். அருமையாக வின்னிங். நாளைக்கு 1 மணி ஷோவில் நமக்கு கண்டிப்பாக வின்னிங் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குன்னா என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், 778. அதே ரிசல்ட்டை தூக்கி கீழே என்ன பண்ணாங்க, 877 வச்சுட்டாங்க பார்த்தீங்களா? அதுதான் எப்பயுமே இப்போ அதே மாதிரி 634ங்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணி மறுபடியும் கொடுப்பாங்க. 34 43 இந்த மாதிரிலாம் நம்பர் கொடுத்துருவாங்க திரும்ப. இது வந்து எப்பயுமே டியரில் கொடுக்கக்கூடிய நம்பர். எப்பயுமே வந்து டியரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் மெத்தட் பண்ணி ஆடுவாங்க. அதாவது 877 ஆடினாங்களா, அதே நம்பர் ரெண்டே நம்பர், அதை 8ஆம் நம்பர் தூக்கி எடுத்துகிட்டு அதுக்கு பதிலாக 877ன்னு கொடுத்துட்டாங்க பாருங்கள். அது மாதிரி தான் எப்பயுமே டியரை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணி தான் ஆடுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி ஆடிக்காங்க. செமையான ஒரு மெத்தேடு தான் நம்ம கொடுத்தோம். அதே மாதிரி தான் கொடுத்தோம். நேற்று வேறு வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்கள். மத்திய வீடியோ சூப்பராகவே கொடுத்துருந்தோம், நல்லா வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். நம்ம ஒவ்வொரு ஒரு சில சமயத்தில் நம்ம இது ஒரு கால்குலேஷன் மெத்தட் வச்சுருப்போம். அந்த ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் வந்துக்கிட்டே இருக்கும் அந்த மெத்தேடு. அந்த மெத்தட் திடீர்னு கொலாபரேட் ஆயிருச்சு அப்படின்னாவே நம்ம கொஞ்சம் எடுக்கிறது சிக்கலாக தான் இருக்குது. திரும்ப அந்த மெத்தடை கண்டுபிடிச்சி கொண்டு வந்து மறுபடியும் சேர்க்கறதுக்கு ரொம்பவுமே ரிஸ்க்காக போயிடும். பட் இருந்தாலும் நமக்கு மத்தியானம் நம்ம அழகாக எடுத்திருந்தோம். கண்டிப்பாக நமக்கு அடுத்தடுத்த ட்ராக்கள் நல்ல வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? இப்போ 8ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்களா? 8ஆம் நம்பர் கொடுத்தா என்ன கொடுப்பாங்க? 4 நம்பர் தான் கொடுப்பாங்க. ஏன் 4 நம்பர் கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு 684னு கொடுத்துருவாங்க. சரிங்களா? 684. இப்போ 847னு கொடுத்தாங்களா, அதே மாதிரி 684னு கொடுப்பாங்க. 668னு கொடுத்துருக்காங்க இல்லையா, 868னு கொடுத்துருக்காங்களா, அந்த மாதிரி மறுபடியும் நமக்கு என்ன கொடுப்பாங்கன்னா 684 4ஆம் நம்பரை 8க்கு 4ன்னு கொடுத்துருவாங்க. சரிங்களா? 8க்கு 4 தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. எனக்கு 4 நம்பரு திரும்ப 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 எனக்கு கிடைக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் வந்து நமக்கு 8க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடிடுவாங்க. ஏன்னா மேலே 8க்கு 4 ஆடிருக்காங்க பார்த்தீங்களா? நான் சொல்லவே வேண்டியது 8க்கு 4ங்கிறது எப்போயுமே வரக்கூடிய நம்பர் தான். 8ஆம் நம்பருக்கு 4 நம்பர் ஆடினாங்களா, நம்ம எப்போயுமே என்ன சொல்லுவோம், 7க்கு 3 ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு சொன்னால் வந்திருக்கு பார்த்தீங்களா?
பி போர்டில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், 7 நம்பர் எடுத்து 3 நம்பர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, 7க்கு 3ன்னு. அதுதான் சொல்கிறேன் நான். ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அது ரொம்ப ஸ்ட்ராங்காக எவர் கிரீனாக இருக்கிறதுனால மட்டும்தான் கொடுப்போம், இல்லைனா கொடுக்கவே மாட்டோம். சரிங்களா? நீங்கள் இந்த 8ஆம் நம்பருக்கு நம்ம வேறு நம்பர் ஏதாவது கொடுக்குறோமா? வேறு நம்பர் எதுவும் கொடுக்க மாட்டோம். கொடுத்தா 8ஆம் நம்பருக்கு 4 கொடுப்போம், 6 கொடுப்போம், 2 கொடுப்போம். அதிகமாக கொடுக்கக்கூடிய நம்பர், அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பர் இது. அதுக்கப்புறம் தான் 1ஆம் நம்பர், அதுக்கப்புறம் தான் 0. சரிங்களா? அதுக்கப்புறம் தான் வேறு வேறு சம்திங் நம்பர்லாம். ஆனால் ஃபஸ்ட்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 8க்கு 4, 8க்கு 2, 8க்கு 6 ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். எப்பயுமே நீங்கள் மனசில் வச்சுங்க, 8ஆம் நம்பர் வருதுன்னா நீங்கள் பேசிக்கு காமனாக வந்து விழுகக்கூடிய நம்பர் 8க்கு 4, 8க்கு 2, 8க்கு 6. இது எப்பயுமே ஒரே மாதிரி தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? பாருங்கள், மேலே 8ஆம் நம்பர் வச்சாங்களா, திரும்ப கீழே என்ன வச்சுருக்காங்க? 6ஆம் நம்பர் வச்சுருக்காங்களா? 6ஆம் நம்பர் வச்சதுக்கப்புறம் என்ன வச்சுருக்காங்க? திரும்ப வேறு ஏதாவது மாற்றி வச்சாங்களா? இல்லை தானே. என்ன வச்சாங்க? 8ஆம் நம்பர் வச்சுருக்காங்களா? அப்போ மறுபடியும் நமக்கு 4. அதே அந்த பக்கம் பாருங்கள், நம்ம என்ன கொடுத்தாங்க? இந்த பக்கம் பாருங்கள், நம்ம 4ஆம் நம்பர் வந்து நம்ம அதிகமாக வரக்கூடிய நம்பர் என்ன சொல்லுவோம்? 4ஆம் நம்பர் வந்து அதிகமாக என்னங்க வரும்? வந்தால் 7ஆம் நம்பர் வருங்க, 2ஆம் நம்பர் வருங்க. இதை தான் கொடுத்துருக்காங்க. அதே தான் அடிக்காங்க பார்த்தீங்களா அங்கேயும். சரிங்களா? அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்கள், ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள், 4க்கு 2 தான் கொடுத்துருக்காங்க இல்லையா? அதை தான் சொல்கிறாங்க. நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மனசில் பதிய வச்சுட்டிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அதுதான் ஆடுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பி போர்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு 3ஆம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கிற மாதிரி காமிக்குது. டேரெக்டாக அப்படி ஒரு பவரில் கூட எடுத்து ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருக்குதான்னு பாருங்கள். சரிங்களா? இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் இது. செகண்ட் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம எப்பயுமே வந்து இதுதான் கொடுப்போம். செகண்ட் ப்ரையாரிட்டி தான் நான் தான் சொல்லிட்டேன் இல்லையா? முதல் ப்ரையாரிட்டி 8க்கு 4. சரிங்களா? அது வருது அப்படின்னா இந்த சம்திங், அதாவது 4 நம்பர் சம்திங்கில் வர நம்பர் என்னவோ அதுதான் நான் கொடுப்போம். சரிங்களா? செகண்ட் ப்ரையாரிட்டியில் நமக்கு இங்கே 1ஆம் நம்பரு, 3ஆம் நம்பரு, 0 இதெல்லாம் 8க்கு அதிகமாக செட் ஆகக்கூடிய நம்பர் செகண்ட் ப்ரையாரிட்டியில். ஃபஸ்ட்டு இதுதான். அதே மாதிரி 8ஆம் நம்பரை பொறுத்து அடுத்து வந்து 7ஆம் நம்பர் கொடுத்து 7க்கு அதிகமாக ஆடக்கூடிய நம்பர் இப்போ வந்து 2ஆம் நம்பர் கொடுத்துருக்கு. 2ஆம் நம்பர் கொஞ்சம் கணக்கில் மேட்ச் ஆகுறதுனால கொடுக்குறோம். உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். இதில் 2 நம்பருமே நமக்கு எப்படி கொடுத்துருக்காங்கன்னா 2 7 நம்பர் வருது இல்லையா? இன்றைக்கி வந்து 2 7 நம்பர் வருது. 2 7 நம்பருக்குமே நம்ம டோட்டல் டிஃப்ரெண்ட்டான நம்பர் கொடுத்துருக்கோம். ஏன்னா கேட்டிங்கன்னா இது கணக்கில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே என்ன வருதுன்னா 7க்கு 3ன்னு வந்துருச்சு இல்லையா? இப்போ அந்த 7க்கு 3ன்னு வந்துருச்சு நமக்கு என்ன பண்ணுவாங்க? 7க்கு 2ன்னு வைப்பாங்க. சரிங்களா? 7க்கு 2ன்னு வைக்குவாங்க, இல்லைன்னா 7க்கு 0ன்னு வச்சு விட்ருவாங்க. அந்த மாதிரி வைப்பாங்க. ஒரு 7 நம்பருக்கு இன்னொரு 7 நம்பர் இருக்குது இல்லையா? ஒரு 7 நம்பர் மட்டும் தானே இருக்கா? நமக்கு டபுள் 7 இருக்குது இல்லையா? அதையும் நம்ம கணக்கில் வச்சுக்கணும். டபுள் 7 வருது இல்லையா? அப்போ நம்ம டபுள் 7னா இன்னொரு 7 நம்பருக்கு என்னங்க கொடுப்பாங்க அப்படின்னா இங்கே என்ன கொடுத்துருக்கோம்? நம்ம 0 கொடுத்துருக்கோமா? 0 அப்படியே 5ஆக மாற்றுவாங்க. மாற்றினாங்கன்னா நமக்கு என்ன வரும்? 7க்கு 5ன்னு வரும். சரியா? இப்போ 7க்கு 5ன்னு வந்துச்சுன்னா நமக்கு என்ன வரும்? 425ன்னு வருமா? வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ 7ஆம் நம்பருக்கும் 7க்கு 3, சாரி 7க்கு 5 7க்கு 2 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது இல்லையா? அதே மாதிரி தான் ஒவ்வொரு ட்ராவ்லையும் நம்ம என்ன சொல்கிறோன்னா ஒரு குறிப்பிட்ட நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். சரிங்களா?
அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு 5ஆம் நம்பர் மேலே டவுட்டு, 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். சரிங்களா? இதுக்குள்ளே எனக்கு அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் தெரியுது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 877 டபுள் அடினாங்க, 877ங்கிற டபுள். அப்போ நாளைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா டைஸ் எப்படி விழுகுதுன்னு பார்ப்பாங்க. எப்படி விழுகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு நமக்கு 4ஆம் நம்பர் இதுக்கு ஸ்ட்ரைட்டாக மேட்ச் ஆகக்கூடிய 4ஆம் நம்பரும் இதுக்கு ஸ்ட்ரைட்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 8ஆம் நம்பர் இருக்குல்ல, நான் 8க்கு 3 மேட்ச் ஸ்ட்ரைட்டாக மேட்ச் ஆகும். அதே மாதிரி 7க்கு ஸ்ட்ரைட்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 2ஆம் நம்பர். அந்த மெத்தடை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. சரிங்களா? அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் மறுபடியும் ரிசல்ட்டு கொடுப்பாங்க. அதனால தான் நம்ம இந்த மாதிரி கொடுக்குறோம். அதுலேயும் குறிப்பாக நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு இன்னொரு சில நம்பர்கள் பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர். எதுக்கு 1ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா 7ஆம் நம்பருக்கும் 1ஆம் நம்பரும் பர்டிகுலராக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். எதனால் அப்படின்னா ஏன்னா நமக்கு இப்போ தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு 3ஆம் நம்பர் வருது, அதே மாதிரி 8ஆம் நம்பர் வருது, 7ஆம் நம்பர் வருது. அப்போ நமக்கு இது என்ன கணக்கு காமிக்குதுன்னா ஒரு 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 நம்பராவது சின்ன நம்பர் வச்சுருவாங்க அப்படிங்கிற அந்த கணக்கு தான். சரிங்களா? அதனால தான் நம்ம இந்த நம்பர் கொடுக்குறோம். இதுக்குள்ளே உங்களுக்கு ஏதாவது செட் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். அதாவது 425 301ங்கிற நம்பர் கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்குங்க. அதில் மாற்றமே இல்லை. இந்த 3 நம்பருக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். இதில் பர்டிகுலராக நம்ம என்ன நினைக்கிறோன்னா இங்கே 5ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், 2ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், 4ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம் இல்லையா? இதில் எனக்கு தெரிஞ்சு அந்த 1ஆம் நம்பர் இங்கே சேர்த்துக்கலாம். அதெல்லாம் சொல்கிறாங்க. சரிங்களா? இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி கணக்கில் வருது. உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 877 இல்லையா? 877 மேலே கொடுத்துருக்காங்களே 878. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். எனக்கு தெரிஞ்ச இந்த 30 அந்த 6ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பரும் அந்த 4ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பரும் அந்த 4ஆம் நம்பர் அப்படியே திரும்ப வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்குள்ளே தான் நமக்கு மேட்ச் ஆகுது. சரிங்களா? அதுக்குள்ளே உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதா கணக்கு வருதாங்கிறதையும் பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வச்சா கூட ஓரளவுக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன தோணுதுன்னா ஒன்று வந்து 5ஆம் நம்பர் வரணும், இல்லைன்னா 7ஆம் நம்பர் வரணும், சாரி 1ஆம் நம்பர் வரணும். எனக்கு இதுக்குள்ளே தான் சேர்த்து எப்படியா இருந்தாலும் ஒரு 7ஆம் நம்பருக்கு ஒரு 2ஆம் நம்பர் அடிச்சிருவாங்க, ஒரு 7ஆம் நம்பருக்கு ஒரு 5ஆம் நம்பராக அடிச்சிருவாங்க. இது ரெண்டுமே எப்பயுமே, அதாவது நீங்கள் என்ன தரணும் நான் சொல்கிறேன்னா 7ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் செட் ஆகக்கூடிய நம்பர் 5 2 ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். அது எப்பயுமே, இப்போ மட்டும் இல்லை, எப்பயுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். அது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. வந்து அதை தான் கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு 2ஆம் நம்பரும் அதே மாதிரி 7ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இன்றைக்கி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் இருக்குது இல்லைன்னு சொல்ல. அதனால தான் நம்ம அந்த 7ஆம் நம்பரை பார்த்துட்டு தான் நம்ம வரிசையாக 7ஆம் நம்பருக்கு உள்ள நம்பர் மட்டுமே இங்கே ஃபைண்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம். கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். 5 7ஆம் நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். 2 சொல்லவே வேணாம், 4ம் சொல்லவே வேணாம். அருமை அருமையான ஒரு நம்பர் தானே இங்கே தள்ளி நிற்கிது. அப்போ நமக்கு 8 ஒரு நம்பர் தானே தள்ளி நிற்கிது. அப்போ அதுக்குள்ளே மேட்ச் பண்ணாலும் ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள்.